வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அதன் கீழ் இயங்கக்கூடிய கிராம உதவியாளர் பணியிடங்கள் ஏற்கனவே திருப்பூர் மாவட்டத்தில் 6/7/2025 படி விண்ணப்பங்கள் வாங்கினாங்க. ஸோ அது வயது தளர்வு அளிக்கப்பட்டதன் பேரில் இப்போ மறுபடியும் தகுதியான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது ஏற்கனவே 6/7/2025 படி விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரர்கள் வந்து தற்பொழுது விண்ணப்பிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ மறுபடியும் கொடுத்துருக்கிற விண்ணப்பம் அளிப்பதற்கான கடைசி நாள் 8/10/2025 மாலை 5:45 மணி வரை கொடுத்துருக்காங்க. கிராம உதவியாளர் பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் ஸ்கேல் சிறப்பு காலமுறை ஊதியம் அப்படிங்கிறது ஸ்பெஷல் டைம் ஸ்கேல் லெவல் 6ல் 11,100 ரூபாலேருந்து 35,100 ரூபா வரைக்கும் சம்பள விகிதமும், திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த தாலுக்காவில் மொத்தம் 8 தாலுக்கா இருக்குது. 8 தாலுக்காவில் எந்தெந்த தாலுக்காவில் எவ்வளோ வேக்கன்ஸ் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ மடத்துக்குளம் தாலுகாவில் மொத்தம் 4 வேக்கன்சி, கொழுமம், மெட்ராத்தி 2, கொமரலிங்கம் கிழக்கு, கடத்தூர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் அந்த நேரடி நியமனத்தில் பின்பற்றக்கூடிய இன சுழற்சி விவரம், கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டி அந்தந்த வில்லேஜுக்கு போக போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறாங்க. இது திருப்பூர் மாவட்டத்தில் மடத்துக்குளம் தாலுகாக்கு. அதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை தாலுகாக்கு மொத்தம் வந்து 20 வேக்கன்ஸு. அதில் number 1 Kasuvampalayam, number 3 Veethampatti, number 5 Moongil Thozhuvu, number 17 Vadugapalayam, இந்த மாதிரி மொத்தம் 20 கிராமங்கள் நிரப்புகிறாங்க. நெக்ஸ்ட்டு திருப்பூரில் தாராபுரம் தாலுக்காவில் மொத்தம் வந்து 36 வேக்கன்சி ஃபில் பண்ண போகிறாங்க. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் தாலுக்காவில் விண்ணப்பம் அளிப்பதற்கான கடைசி நாள் பாருங்கள் 9/10/2025 கொடுத்துருக்காங்க. அதில் மொத்தம் 8 வேக்கன்சியும், ஊத்துக்குளி தாலுக்காவில் காலி பணியின் எண்ணிக்கை 16 வேக்கன்சியும் ஃபில் பண்ண போகிறாங்க. இதுக்கு விண்ணப்பம் அளிப்பதற்கான கடைசி நாள் 8/10/2025. திருப்பூர் தெற்கில் மொத்தம் 5 வேக்கன்சி ஃபில் பண்ண போகிறாங்க. நல்லூர், நாச்சிப்பாளையம், பெரியாரிப்பட்டி, கரட்டுப்பாளையம், வெள்ளியம்பாளையம். அதேமாதிரி திருப்பூரில் பல்லடம் வட்டத்தில் வந்து மொத்தம் 8 வேக்கன்சி. வேலம்பாளையம், காட்டூர்புதூர், பருவாய், பூமலூர், கழுவேரிப்பாளையம், எலவந்தி, கரைப்புதூர், புளியம்பட்டி. திருப்பூர் அவினாசி வட்டத்தில் மொத்தம் 5 வேக்கன்சி. தொரவலூர், மேற்குபதி, சொக்கனூர், பட்டம்பாளையம், வள்ளிபுரம்.
இந்த மாதிரி 8 தாலுகாவில் மொத்தம் 102 வேக்கன்சி ஃபில் பண்ண போகிறாங்க டோட்டலாக சேர்த்து. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு தாலுகாவுக்கு 8ஆம் தேதி கொடுத்துருக்காங்க, ஒரு சில தாலுகாவுக்கு 9ஆம் தேதி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் வந்து அதை கரெக்டாக வாட்ச் பண்ணிட்டு கரெக்டாக அந்த டேட்டில் கொடுத்துருங்க. ஒரு சில தாலுகா மட்டும் 8ஆம் தேதி, ஒரு சில தாலுகாவில் அந்த விண்ணப்பம் அளிக்கிற கடைசி நாள் 8/10/2025. ஃபார் எக்ஸாம்பிள் ஊத்துக்குளிக்கு வந்து 8/10/2025 ஈவினிங் 5:45 வரைக்கும். திருப்பூர் சவுத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 9/10/2025 ஈவினிங் 5:45 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே விண்ணப்பம் அளித்த விண்ணப்பதாரர்கள் இப்போதைக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மாவட்டங்களுக்கும் இதே மாதிரி தான் கொடுப்பாங்க. ஏற்கனவே தருமபுரி, ஈரோடு எல்லாமே அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து திருப்பூர் மாவட்டம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டமும் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஏற்கனவே பதிவு பண்ணவங்க பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விண்ணப்பதாரருடைய விவரங்கள், விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்குங்க. அடுத்து வந்து ஒவ்வொரு தாலுக்காவிலுமே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தகுதிகளாக வந்து கொடுத்துருக்காங்க. தகுதிகள் வந்து பொறுத்த வரைக்கும் SSLC படிச்சிருக்கணும், மதிப்பெண் பட்டியல் கட்டாயம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும், குறைந்தபட்ச கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி, ஃபெயிலாக இருந்தாலும் எழுதிக்கலாம், பாஸ் பண்ணியிருந்தாலும் எழுதிக்கலாம். அதே மாதிரி இதர தகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த தாலுகாவுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்தந்த தாலுகாவை சார்ந்த நபர்கள் இருக்க வேணும். தமிழில் பிழையின்றி எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் அந்த வட்டத்தை சார்ந்தவர்களாகவும் அந்த வட்டத்தில் நிரந்தரமாக வசித்து வருபவர்களாக இருக்க வேண்டும். காலி பணியிடம் அறிவிக்கப்பட்ட கிராமத்தை சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு கிராம பணியிடத்துக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயது வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஜென்ரல் OCFCக்கு வந்து 32 வயசு அதிகபட்சம், குறைந்தபட்ச வயது 21. MBC, DNC, BC, BC முஸ்லீமுக்கு வந்து குறைந்தபட்சம் 21 வயது, அதிகபட்சம் 39 வயது. அருந்ததியினர், பழங்குடியினர், அட்டவணை வகுப்பினர், ஆதரவற்ற விதவை எந்த பிரிவினராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து குறைந்தபட்ச வயது 21ஆகவும் அதிகபட்ச வயது 42ஆகவும் இப்போ கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றும் முன்னாள் இராணுவத்தினருக்கும் கூடுதலாக மாற்றுத்திறனாளிக்கு அதிகபட்ச வயது 10 ஆண்டுகள் கூடுதலாக கணக்கில் கொள்ளப்படும். முன்னாள் இராணுவத்தினர் வந்து பொது பிரிவினருக்கு அதிகபட்சம் 50 வயதும் இதர பிரிவினருக்கு வந்து 55 வயதும் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பிக்கும் முறை, இப்படி பணிக்கான விண்ணப்ப படிவத்தினை முழுமையாக பூர்த்தி செய்து உரிய ஆவண இணைப்புகளுடன் மடத்துக்குளம் வட்டாட்சியரிடம், அது எந்தெந்த தாலுகாவுடைய வட்டாட்சியரமோ அவங்ககிட்ட நேரிலோ அல்லது ரிஜிஸ்டர் போஸ்ட்டோ அவங்க வந்து அனுப்பிவிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கொடுத்துருக்கிற இந்த வெப்சைட்டில் tiruppur.nic.in/notice category/recruitment என்ற அந்த இணையதள முகவரி அணுகி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லியிருக்கிறாங்க. Thank you. அடுத்தடுத்து அப்டேட் உங்களுக்கு இந்த சேனலில் கொடுக்குறேன். நன்றி.